Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for BTech, BSc Agri, BPharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஆடி மாதம் சூரிய பகவான் கடகராசியில் ஒரு மாத காலம் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் 12 ராசி நேயர்களும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், இவர்கள் என்ன பரிகாரங்கள் செய்யலாம், இந்த ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான தான தர்மங்கள் செய்தால் ஆரோக்கியத்திற்கு நல்லது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிக்கும் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
கன்னி ராசி நேயர்கள், கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் லாபகரமான மாதமாக அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் அனுகூலமான கிரகங்களாக அமைகிறார்கள். 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் உங்களுக்கு லக்ஷ்மி நாராயண யோகத்தை கொடுப்பார். ஆகவே கன்னிராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், லாபத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான், சுக்கிரன் புதனுடன் சேர்ந்து வியாபாரத்தில் அமோகமான லாபங்களை பெறலாம். புதிய வியாபார தொடக்கங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரும். ஆடி அமாவாசை தினத்தில் புதிய வியாபார தொடக்கங்களை நீங்கள் வைத்து கொள்ளலாம். மேலும் அமாவாசை திதியில் நீங்கள் பித்ருக்களின் ஆசீர்வாதங்களை பெறுவதும் பித்ரு காரியங்கள் செய்வதும் வெற்றியை தரும். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் எதிர்பாராத பல நன்மைகள் நண்பர்கள் மூலமாக வரக்கூடும். வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்புமுனையான ஒரு சம்பவங்களோ அல்லது வியாபாரத்தில் 4 படி ஏறுவதற்கான ஒரு வாய்ப்பையோ கொடுக்கும் இந்த ஆடி மாதம். சூரிய பகவானின் இந்த மாற்றமானது ஆடி மாதத்தில் நீங்கள் அம்மன் ஆலயங்களில் கூழ் வார்ப்பதும் மற்றும் வேப்பஞ்சேலை அணிந்து அம்மனை சென்று வழிபாடு செய்வதும் உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்ல பரிகாரமாக அமைகிறது. கன்னிராசி நேயர்களுக்கு புதிய வியாபார முயற்சிகளும் புதிய கடன் முயற்சிகளும் வெற்றியை தரும். பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வான மாதமாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளும் பிரிந்திருந்த குடும்பங்களும் ஒன்று சேருவது இந்த ஆடி மாதத்தில் ஒரு பெரிய மனநிறைவை கொடுக்கும். முடிந்த வரையில் இந்த ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் அம்மன் ஆலய வழிபாடும், புற்று இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று புற்றுக்கு பால் ஊற்றுவதும், வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்கையை வணங்குவதும் ராகு, கேது மற்றும் செவ்வாய்க்கு நல்ல பரிகாரமாக அமைகிறது.
Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for BTech, BSc Agri, BPharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிக்கும் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.